கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைய இறைவார்த்தை எண்ணாகமம் இருபத்தி இரண்டு முப்பத்தி இரண்டு. கர்த்தருடைய தூதனானவர் அவனை நோக்கி, நீ உன் கழுதையை இதனுடைய மூன்று தரம் அடித்ததென்ன? உன் வழி எனக்கு மாறுபாடாயிருக்கிறதினால் நான் உனக்கு எதிரியாக புறப்பட்டு வந்தேன். Numbers twenty-two thirty-two. The angel of the Lord asked him, Why have you beaten your donkey these three times? I have come here to oppose you because your path is a reckless, reckless one before me என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேலர் மேரிபாவின் தண்ணீரை கடந்து வந்தபோது எமோரி அரசன் எதிர்த்து நின்றான். அவனை ஜெயித்து கடந்து வருகிறாள். அதற்கு முன்பு ஏதோம் வழியாக அவர்கள் வழி கேட்டபோது அவனுடைய அரசன் வழிவிடாமல் அவரை எதிர்த்து வந்தாலும் அவர் சகோதரர்களாக இருந்ததினாலே அவர்களை கடந்து அவர்களை விட்டு வந்தார்கள். மோவாபின் அரசன் பாலாக் இஸ்ரவேலரை குறித்து அச்சம் கொண்டு இந்த நிகழ்வுகளை பார்த்ததினாலே பயந்து போய் தந்திரமாக பிலேயாமை கொண்டு சபிக்க வேண்டும் என்று நினைத்தபோது பிலேயாம் கர்த்தரின் வார்த்தைக்கு மீறி கழுதையின் மேல் போகும் பொழுது கர்த்தர் எதிரியாக புறப்பட்டு வந்து இந்த வார்த்தையை சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிலேயாமினுடைய வழி மாறுபாடாய் இருந்ததினால் கர்த்தர் சொல்லியும் அவர் புறப்பட்டு தேவனுடைய மக்களுக்கு எதிராக புறப்பட்டதினாலே கர்த்தர் அவனுக்கு எதிராக புறப்பட்டு எதிரியாக புறப்பட்டு பட்டயத்தோடு வந்து நின்றார் என்கிறதை இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருக்கு நம்முடைய வழிகள் மாறுபாடாக இருக்கக்கூடாது, பிரியமாக இருக்க வேண்டும் என்கிறதை இந்த வார்த்தைகளில் அந்த அறிந்து கொள்கிறோம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.